ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி பட்டர் பாடி அருளிய அபிராமி அந்தாதின் பனிரெண்டாவது பாடலை பொருளுடன் இன்று பார்க்கலாம். அதற்கு முன் கணபதி காப்பு. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார் தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்கக் கட்டூரையே. பனிரெண்டாவது பாடல். நெஞ்சம் தியானத்தில் நிலை பெற. கண்ணியது உன் புகழ், கற்பது உன் நாமம், கசிந்து பத்தி பண்ணியது உன் இருபதாம் புயத்தில், பகல் இரவா நண்ணியது உன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவி ஏழையும் பூத்தவளே. கண்ணியது உன் புகழ், கற்பது உன் நாமம், கசிந்து பத்தி பண்ணியது உன் இருபதாம் புயத்தில், பகல் இரவா நண்ணியது உன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவி ஏழையும் பூத்தவளே. இப்போது பாடல் வரிகளின் பொருள். நான் எப்போதும் பாடல்கள் கொண்டு பாடுவது உன்னுடைய புகழ்தான். நான் எப்போதும் கற்பது உன்னுடைய நாமம். என் மனம் கசிந்து பக்தி பண்ணுவதோ உன் இரு திருவடி தாமரைகளில். நான் பகலும் இரவும் விரும்பி சேர்ந்திருப்பது உன்னை விரும்பும் அடியார் கூட்டத்துடன். இப்படி செய்ய வேண்டியவைகளையே உன் அருளால் செய்கிறேனே, நான் என்ன புண்ணியம் செய்தேன் என் தாயே, ஏழு உலகையும் பெற்றவளே. பொருள்: என் அம்மையே, அபிராமி தாயே, ஏழு உலகையும் பெற்றவளே, நான் எப்போதும் ஊனுருக நினைவது உன் புகழே. நான் கற்பதோ உன் நாமம். என் மனம் கசிந்து பக்தி செய்வதோ உன் திருவடி தாமரை. நான் இரவென்றும் பகலென்றும் பாராமல் சென்று சேர்ந்திருப்பது உன் அடியார் கூட்டம். இவைகளுக்கெல்லாம் தாயே நான் செய்த புண்ணியம்தான் என்ன? ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.
கண்ணியது உன் புகழ், கற்பது உன் நாமம், கசிந்து பத்தி பண்ணியது உன் இருபதாம் புயத்தில், பகல் இரவா நண்ணியது உன்னை நயந்தோர் அவயத்து, நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவி ஏழையும் பூத்தவளே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.